I found the Santa Claus. Santa Claus is here. Very nice.
தேடியே வந்து வானகம் மகிழ பாலனை புகழ்ந்தனரே. பூமியில் நல்மனமுள்ளவர் யாவர் சாந்தியுடன் வாழ ஏழையின் பாவம் நீக்கிட வந்தார் என்றே பாடி நின்றார்.
போல டொரண்டோவில் நிறைய காலமாக தேவைப்பட்டாலும் எங்களுடைய மக்கள் ஒன்றாக இருக்கிறதுக்கு, the people to gather together we need. அதோட இன்னும் நிறைய தேவைப்படுது. அது கூட ஒரு அவேர்னஸ் கேம்பெயின் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த கம்யூனிட்டி சென்டர்னா என்ன, எங்கே நடக்குது, எப்படி என்றதை பற்றி, அதை பற்றி கதைக்கிறதுக்கு நவஜீவன் இருக்கிறார். Will take just 10 minutes.
Thank you so much for இந்த டைம். ஒரு பொன்னால ஒரு சந்தோஷமான நேரத்தில் என்னோட உங்களோட சேர்த்து கொண்டதுக்கு நன்றியும் வணக்கத்தையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நாங்கள் வந்து ஒரு 40-50 இயர்ஸாக இந்த கனடாவில் வந்து பேக்ஹோமுக்கு நிறைய ப்ராஜெக்டுகள் செய்து கொண்டிருக்கிறோம், பேக்ஹோமை டெவலப் பண்ணி கொண்டிருக்கோம். அதை வந்து ஐடென்டிட்டியாக தான் இங்கே வந்திருக்கிறோம். ஆனால் இந்த அடுத்த ஜெனரேஷனுக்கு அந்த ஐடென்டிட்டி போய் இது ஒரு தமிழ் கனடியன் குழந்தைகளாக தான் வளரப்போகுது. இப்போ நாங்கள் எல்லாருமே தாயகத்தை நோக்கி தாயகத்தை சிந்திச்சு கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் இந்த குழந்தைகள் வந்து கனடியன் குழந்தைகளாக இங்கே ஒரு ஐடென்டிட்டி அவர்களுக்கு தேவையாக இருக்கிறது. அதுக்காக நாங்கள் கனடிய தமிழர்களாக மிக நீண்ட காலமாக 20 இயர்ஸாக வந்து கனடா கவர்மெண்ட்டை வந்து ரிக்வஸ்ட் ஒன்று கேட்டுக்கொண்டு வந்தாங்க, எங்களுக்கு ஒரு tamilcommunitycentre ஒன்று வேணும் என்று. அது எப்படி என்றால் எல்லா கம்யூனிட்டிக்கும் ஒரு கம்யூனிட்டி சென்டர்ஸ் இருக்குது. எங்களோட குறைஞ்ச சனத்தொகை உள்ள மக்களுக்கு கூட கம்யூனிட்டி சென்டர் இருக்குது. அப்போ தமிழர்களுக்கும் அப்படி ஒன்று தேவை என்று நிறைய நாளாக கேட்டுக்கொண்டு வந்தாங்க. அது ஒரு 20 இயர்ஸுக்கு பிறகு இந்த கவர்மெண்ட் வந்து அதுக்கு ஒரு அப்ரூவல் ஒன்று கொடுத்துருக்கு. ஒரு 4 ஏக்கர் லேண்டை வந்து ஸ்காப்ரோவில் ஜோன் டோரி அவர்கள் தந்திருக்கிறார்கள். அது கிட்டத்தட்ட 30 மில்லியன் பெறுமதியானது. அதை விட $28 மில்லியன் வந்து ஃபெடரல் அண்ட் ப்ரொவின்சியல் கவர்மெண்ட் வந்து தந்திருக்கு. அது இந்த கன்செப்ட் என்னென்னா, நாங்கள் வந்து மேட்ச் பண்ணணும். அந்த அமௌண்ட்டை மேட்ச் பண்ணால் தான் அதை கட்டி முடிக்கலாம். அப்போ அது 27க்கு முதல் கட்டி முடித்தா தான் அந்த ஃபண்டை நாங்கள் யூஸ் பண்ணலாம். அதனால் எல்லாத்த மக்களின் பங்களிப்பும் தேவையாக இருக்குது. ஏன்னா இதுதான் எங்களுக்கான அடுத்த லீடர்ஷிப்பை, எங்களுக்கான அடையாளம், எங்களுக்கான பண்பாடையும் வந்து கொடுக்க போகுது. இப்போ நாங்கள் எப்படி இன்றைக்கு குழுமி இருந்து ஒரு சகோதரங்கள் இந்த பிள்ளைகள் இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறோமோ, இன்னும் ஒரு 100 வருஷத்துக்கு பிறகு அதை திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இப்போ ஊர் சங்கங்கள்.
சின்ன சின்ன பாடசாலைகள் அமைப்புகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு டையிங் இறந்து கொண்டு போகிற பீரியடில் நாங்கள் இப்போ இருக்கிறோம். இப்போ அடுத்த ஜெனரேஷனை நாங்கள் இங்கே ஒரு குழுமமாக, இங்கே ஒரு அடையாளமாக, தமிழ் கனடியனாக நாங்கள் கட்டியெழுப்ப வேண்டிய ஒரு சூழலில் இது ஒரு பொது மையமாக, ஒரு லீடர்ஷிப் மையம் போன்ற கொடுக்கும் என்று எதிர்பார்க்கிறேன். அதனால் நான் ஒரு 100 நாள் ட்ராவல் ஒன்று ட்ராவல் பண்ணுறேன். இன்றைக்கு 4ஆம் நாள். அதான் உங்களை எல்லாரும் மீட் பண்ணுறேன். நீங்கள் எல்லாரும் அதுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணலாம், எப்படி டொனேட் பண்ணலாம், அல்லது உங்களோட அறிவை உங்களோட நாலேஜை எப்படி கொடுக்கலாம் என்று ஒரு கலந்தாலோசிக்கிறது தான் கேட்டுக்கொண்டு நான். யாராவது கொஷன்கள் ஏதாவது இதுக்குள்ள இருக்கா எப்படின்றது? ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாருக்குமான ஆப்பர்ச்சுனிட்டி தான். எல்லாரும் அடுத்த ஜென்ரேஷனுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான். நாங்கள் இவ்வளோ நாளும் பேக் ஹோம்ல எல்லாம் நிறைய ப்ராஜெக்ட் எங்களுக்கு கணக்கில் முடியாத செய்திருக்கிறோம். ஆனால் இது எங்களோட பிள்ளைகள் எங்களோட ஜென்ரேஷனுக்காண்டி செய்கிறோம். நான் இன்றைக்கு ஒரு வாலண்டியராக தான் வந்தேன்.
அக்கா, இந்த ஊர்ல எங்களோட மக்கள் எப்படி ஒன்று கூடுறவங்க, என்ன செய்யறவங்க, ரீட் பண்றன்ற பெரிய ஒரு 3 மினிட்ஸ்.
எங்களோட ஊரில் வந்து அப்போ நாங்கள் சின்னனாக இருக்கிற காலத்தில் இன்டர்நெட்டோ ஃபோனோ அது ஒன்றும் இல்லை தானே. அப்போ நாங்கள் சனசமூக நிலையம், நூல் நிலையம் அதுகளுக்கு போய்த்தான் எங்களை இந்த பையன்கள், சின்ன யுவதிகள், இளைஞர்கள் எல்லாம் அங்கே தான் நேரத்தை கழிப்பினோம். அந்த சனசமூக நிலையங்களில் போய் புத்தகங்கள் வாசிக்கிறது, பத்திரிகைகள் வாசிக்கிறது, அதால் அவைகளெல்லாம் இளைஞர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து விளையாடுறது, ஸ்போர்ட்ஸ் செய்விடம். மற்றது இந்த இப்போ சில சனசமூக நிலையங்களில் நர்சரி கிளாஸ்கள் வச்சிருக்கிறோம். சில சனசமூக நிலையங்களில் அந்த பிள்ளைகள் ஒளி விழாவுக்கு பாட்டுகள் பழகிறது, பெரிய மையங்களும் அப்போ அந்த நேரத்தில் எல்லாரும் அங்கே கலந்து தான் சேர்ந்து ஒளி விழாவுக்கெல்லாம் பழகி போட்டு கரோல்ஸ் வருவினம். வீடுகளுக்கு வந்து கரோல்ஸ் வந்து காசு சேர்க்கிறது, இப்படியெல்லாம் செய்து கொண்டிருந்தவைகள். எனக்கு தெரிய எங்களோட கோயிலில் இருக்கிற சனசமூக நிலையத்தில் பால் மா கொடுக்குற அரசாங்கத்தால் அதை காய்ச்சி அதை விநியோகம் செய்கிறவைகள். அந்த சனசமூக நிலையத்திலிருந்து எல்லாரும் போய் அந்த பாலை வாங்கி கோப்பையில் ஒடிங்கிட்டு போகணும், அல்லது போத்தல்களில் வந்து ஒடிங்கிட்டு போகணும். அது மாதிரி கணக்க சேவைகள் நடந்தது. அந்த நூல் நிலையங்களில் நாங்கள் போய் புத்தகங்கள் வாசித்ததால் நிறைய பிரயோசனப்பட்ட நாங்கள் பெற்றது. அந்த புத்தகங்கள் வாசித்த வாசிப்பு ஒரு முக்கியமான இது, அது நிறைய பிரயோசனமாக இருந்தது.
எல்லாம் தெரியும், Chinese cultural centre, Armenian cultural centre, Jewish, Italian எல்லாம் இருக்கும்.
Armenian, Italian, German, எல்லா நமக்கெல்லாம் இருக்கு.
அது மாதிரி ஸ்ரீலங்கன்ஸுக்கும் இங்கே நாங்கள் கிட்டக்கமான ஆட்கள் இருக்கிறோம். அப்போ எங்களுக்கும் அப்படியான ஒரு கம்யூனிட்டி சென்டர் வேணுமென்றது தான் அந்த கன்செப்ட். அதில் சீனியர்ஸுக்கு வாக் பண்ணுறதுக்குரிய ஏரியாக்கள், அதை விட ஹிஸ்டாரிக்கல் இன்ஃபர்மேஷனை இங்கே வந்து குடியேறின ஆட்கள், எங்களோட கம்யூனிட்டி எப்படி வளர்ந்தது அதை பற்றின ஹிஸ்டாரிக்கல் இன்ஃபர்மேஷன், அதை விட ஆடிட்டோரியம், அதான் ஆக முக்கியமானது. ஏன்னா எங்களுக்கு ஒரு ஆடிட்டோரியம் இல்லை, நாங்கள் போய் ரெண்ட் பண்ணுறோம். அப்போ எங்களோட கம்யூனிட்டிக்கு ஒரு ஆடிட்டோரியம், ஃபீல்ட், ஸ்போர்ட்ஸ் அதை செய்யறதுக்குரிய ஃபீல்ட், லைப்ரரி எல்லாம் சேர்ந்ததாக தான் அது வரும். ஆனபடியாக இப்படியான ஒரு எஃபர்ட்டுக்கு கவர்மெண்ட்டு மூணு லெவல்லையும் சப்போர்ட் பண்ணிக்கிறபடியாக அதை மேட்ச் பண்ணி நாங்களும் சப்போர்ட் பண்ணுவோம்ன்றதான் கன்சர்ன். நாங்கள் எப்படி அதை பார்க்கலாம்ன்றா, எங்களுக்கு தெரிஞ்ச யாராவது டொனேட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியோட உள்ளாக்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி விடலாம்.
ஒரு இதை வந்து உங்களோட கதைக்கிறது உரையாடல் மூலம் நீங்கள் இன்னும் கொஞ்சம் பேர் கொண்டு போவீங்க. அதான் இந்த 100 நாள் பயணமாக இருக்கும். ஏன்னா மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போய் சேர்ந்தா தான் இது ஒரு வெரி குயிக்காக வந்து இப்போ 15 மில்லியனை இப்போ ஏர்ஜெண்டாக வந்து எடுக்கணும். அது ஒரு பெரிய அமௌண்ட். கிட்டத்தட்ட 4000 பேரை நாங்கள் சந்திக்கணும். அப்போ நாங்கள் நீங்கள் 10 பேருக்கு நீங்கள் இதை கொண்டு போகணுமென்று தான் என்ற விருப்பமாக இருக்கிறது. உங்களோட மற்ற நீங்கள் இதில் நிறைய பேர் நல்ல ஜாப்பில் இருப்பீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும், ரிலேட்டிவ்ஸ் இருக்கணும், அவைக்கு எல்லாரும் கொண்டு போய் எங்களோட தொடர்பு எடுக்கிறதுக்கோ அல்லது குயின்ஸ் சொன்னாலும்.
யா, அதை செய்யணுன்றதான் நோக்கம். He's a lawyer and he's a lawyer too.
மனம் நினைத்தால் அதை தினம் நினைத்தால் நெஞ்சம் நினைத்ததை முடிக்கலாம். தொடுவானம் இனி தொடும் தூரம் பல கைகளை.